Mahaperiyava திருடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்மளோட சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், கோடான கோடி நன்றிகள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் போதும், எனக்கு இது போதும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க இல்லைங்களா? கெஸ் பண்ணியிருப்பீங்க, என்ன? பணம். ஆமாம், எல்லாருக்குமே இந்த பணம் அப்படிங்கிறது தேவை. அதை நோக்கி தான் எல்லாருமே ஓடுறாங்களும் கூட இல்லைங்களா? அப்போ அந்த பணம் அப்படிங்கிறது நமக்கு வந்துக்கிட்டே இருக்கணும், தடைகள் இல்லாமல் வரணும் அப்படின்னா மகாலட்சுமியுடைய கடாட்சம் நமக்கு வேணும். மகாலட்சுமியுடைய அருள் நமக்கு நிரந்தரமாக கிடைக்கணும். அப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? உங்கள்கிட்ட ஒரு சின்ன கேள்வி. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? அவங்களுக்கு என்ன பிடிக்கும், எப்போ என்னென்ன செய்யணும், எப்படிலாம் நம்ம பார்த்துக்கணும், அவங்க வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு எப்பயுமே நினச்சிட்டே இருப்பீங்களே. இப்போ உங்கள் குழந்தை உங்களுக்கு பிடிக்கும்னா அந்த குழந்தைக்கு என்னென்னலாம் பிடிக்கும் அதை செஞ்சு கொடுக்கணும், அதை நம்ம சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினைப்பீங்க இல்லைங்களா? அதே மாதிரி தான் நமக்கு பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிற மகாலட்சுமியை நம்ம சந்தோஷமாக வச்சுக்கணும். அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நீங்கள் நைவேத்தியமாக செஞ்சு வச்சு படைக்கணும். நம்ம அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அந்த ஸ்லோகனை திரும்ப திரும்ப சொல்லணும். இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள் லாஜிக். நீங்கள் என்ன சொல்லணும்? ஒரே ஒரு எளிமையான மந்திரம் சொல்கிறேன் பாருங்கள், நாலே நாலு வார்த்தை தான். அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா அது. அதுவும் அந்த பணம் அப்படிங்கிறது நமக்கு அளவில்லாமல் வரணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை தினமும் சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன மந்திரம் அப்படின்னா, ஓம் ஸ்ரீம் சிறியே நமக, ஓம் ஸ்ரீம் சிறியே நமக. அவ்வளோதான், நான் போடுறேன் உங்களுக்கு அது என்னென்னு. இதை நீங்கள் ஆரம்பிக்கிறது மட்டும் வெள்ளிக்கிழமையில ஆரம்பிங்க. 108 தடவை மகாலட்சுமி கிட்ட உட்காந்து சொல்லுங்கள். மகாலட்சுமிக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் நீங்கள் பால் பாயசம் வச்சுக்கலாம், இல்லை புட்டுன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், புட்டு செஞ்சு வைக்கலாம், இல்லை தேங்காய் சாதம் செஞ்சு வைக்கலாம். நீங்கள் சாப்பாட்டில் கூட அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை வாரத்தில் 2 நாள் 3 நாள் செஞ்சு சாப்பிடுங்க. புட்டு செஞ்சு சாப்பிடுங்க, தேங்காய் சாதம் செஞ்சு சாப்பிடுங்க. நெல்லிக்காய் ஊறுகாய் வீட்டில் எப்பயுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. நெல்லிக்காய் வெள்ளிக்கிழமையில வச்சு படைங்க. அதையே நீங்கள் வந்து மறுநாள் எடுத்து சாதமாக சாப்பிட்லாம், சாதத்தை கூட சேர்த்து சாப்பிட்லாம், இல்லை ஊறுகாயாக செஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதுளை முத்துக்கள்னால் அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். அந்த மாதுளை பழத்தை உரித்து அழகாக முத்துக்களை வைங்க. இதெல்லாம் நீங்கள் திரும்ப திரும்ப செய்ய செய்ய உங்களுக்கு அந்த பணம் அப்படிங்கிறது அளவில்லாமல் வந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு நம்மளை ரொம்ப பிடிச்சி போயிடும். அப்போது நமக்கு நம்ம கேட்டதை விட அதிகமாகவே கொடுப்பாங்க.
அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை திரும்ப திரும்ப செய்யுங்க. எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்களேன். சும்மா ஒரு சாம்பிளுக்கு சொல்லி பாருங்கள். நம்பிக்கையே இல்லைனாலும் நீங்கள் சொல்லி பாருங்களேன், உங்களுக்கு பணம் ஏதோ ஒரு வகையில் வந்துக்கிட்டே இருக்கும். இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு நிலைமையே வராது. அதே மாதிரி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் வந்து செலவு பண்ணுறீங்கன்னா அழுதுகிட்டே செலவு பண்ணாதீங்க. உங்களுக்கு செலவு பண்ணுறதுக்காக கடவுள் கொடுத்துருக்கார், மகாலட்சுமி கொடுத்துருக்காங்க. சந்தோஷமாக அது எனக்கு பல மடங்கு திரும்பி வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த காசை நீங்கள் செலவு பண்ணுங்கள். அப்போ மகாலட்சுமி அந்த நன்றி இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து ரொம்ப நமக்கு வந்து தேவையானது. நமக்கு கொடுத்துருக்கிறதுக்கு நன்றி சொல்லி தான் நம்ம வந்து செலவு பண்ணுறோம். அப்போ உங்களுக்கு திரும்ப திரும்ப வரும். செலவாகுதே, நம்மக்கிட்ட காசு குறையுதே அப்படின்னு அழுவக்கூடாது. சந்தோஷமாக செலவு பண்ணுங்கள். 4 மடங்கு நமக்கு திரும்பி வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் செலவு பண்ணுங்கள். கண்டிப்பாக மகாலட்சுமி உங்களுக்கு பணத்தை அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப ஈஸியான டிப்ஸ் தான் சொல்லியிருக்கேன். செஞ்சு பலனடையுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.